நம்ம எஸ்கொயர் சார்பா நம்ம அண்ணனுக்கு ஒரு மரியாதை, ஒரு சின்ன அன்பளிப்பு நம்மளால முடிஞ்சது.
இதெல்லாம் எங்களுடைய எல்லாம்
உங்களுடைய அன்புலாம் எனக்கு இருந்தாலே போதும்.
எங்களுக்காக இருந்தாலும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்க வேலையை விட்டுட்டு
நீலகண்டன் சார் எதுவுமே தெரியல.
நாங்க சும்மா வெறுமனே அனுப்ப
தெரியவே இல்ல.
இல்ல இல்ல,
எதுவுமே இங்க தெரியல.
நீங்க எப்படி வாங்க.
திரும்பி இங்க சொல்லு,
இது எதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நீங்க
திரும்புங்க.
ஆ ஆ
இல்ல, உங்களுடைய அன்பு மட்டும்தான் எனக்கு தேவை ஒழிய நீங்க எப்ப வர்றதா இருந்தாலும் திருநெல்வேலியில உங்களுக்கு ஒரு உறவு இருக்குங்கிறது தான் எனக்கு நான் ஆசைப்படுற விஷயம்.
இதுவும் சிறிய அன்புதான், இதுவும் சிறிய அன்புதான். வாழ்க வளமுடன்.
ஆமா,
சரிங்க.
நல்லா இருக்கு.
சரி சரி
சரிங்க.
ஓரமா மட்டும் விட்டுங்கண்ணா, உங்களுக்கு நாங்க பண்ணிடுறோம். முடிச்சிட்டு இருக்கும்போதே பண்ணிக்கலாம்.
சரிங்க சரிங்க. ஒவ்வொரு டேப்லெட் போட்டுருங்க. ஒரு விஷயம் டிரைவர் அப்படிங்கிறது அது அண்ணனுக்கும் பொருந்தும் இல்ல, அது நீங்க எல்லாரும் நினைக்கிற விஷயம் கிடையாது. பார்த்த சாரதி, சாரதிங்கிறது நம்ம பெருமாளுக்குள்ள பேரு. அது எதுக்காக அந்த பேருனா அர்ஜுனனுக்கு தேரோட்டினதுங்க பார்த்த சாரதிங்கிற நேமு. அது எப்பேற்பட்ட கதைங்கிறதையும் சொன்னேன் உங்ககிட்ட, பெருமாள் கோயில வச்சு சொன்னேன். அண்ணனுக்கு கண்டிப்பா நம்ம அந்த மரியாதையை செலுத்தணும்.
ரொம்ப நன்றி அண்ணா.
எல்லாரும் சொல்லுவாங்க டிரைவரை மதிக்கிறது. நான் அந்த தொழில் இருக்கிறதுனாலன்னு இல்லை, எனக்கு ரொம்ப கர்வமா இருக்கும். அந்த பார்த்த சாரதிங்கிற பேரை கேட்கும் போதெல்லாம் எனக்கு கர்வமா இருக்கும். ஏன்னு கேட்டா இந்த ஒரு நிகழ்ச்சி தான். ஒரு பரமாத்மாவே வந்து ஒரு குருச்சேத்திர பொருளை அர்ஜுனனுக்காக தேர் ஓட்டினாரு. கடைசி அந்த தேரை ஓட்டி இறங்குறதுக்கு பின்னாடி இருந்த அர்ஜுனனுக்கு கர்வம் ரொம்ப தலைக்கேறி போச்சு. அப்போ அதை அடக்கிறதுக்கு பரமாத்மாவுக்கு சொல்லி கேட்கிறாரு, நீ கொஞ்சம் கீழே இறங்குங்கிறாரு. இல்ல நான் நீ தான் சாரதி, எனக்கு ஒரு கதவு திறந்து விடு அப்படிங்கிறாரு. இல்ல நீ கீழே இறங்கு அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்துல அந்த சாரதியுடைய தன்மையை அந்த இடத்துல விளக்குவார். தேர் இல்ல வெடிக்கும் அந்த குருச்சேத்திர பொருளை. அதனாலதான் எல்லா ஊர்களையும் காப்பாத்துற தன்மை உள்ளது. அதனால அண்ணனை கண்டிப்பா பாராட்டி ஆகணும்.
கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
பாண்டுரங்கன் அண்ணனுக்கு
பாண்டுரங்கன் ஓகேங்களா?
எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி.
Super super.
அண்ணனை பத்தி ஒரு சின்ன சிறப்பு சொல்லணும். லாஸ்ட் பாண்டிச்சேரி மீட்டிங்ல நம்ம அவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு வந்தாங்க சாரதியா. அன்னைக்கு பாத்தீங்கன்னா சாருடைய ப்ரோக்ராம் ஃபுல்லாவே அட்டன் பண்ணியிருக்காங்க. மத்த சாரதி மாதிரி இல்லாம சுணங்கி போய் படுத்துக்காம, ஏன்னா 1100 1500 பேர் வந்திருக்காங்க. பட் மண்டபம் இவ்வளவு அமைதியா இருக்கு, ஒரு பின் டிராப்ஸ் ஆண்டாள் பக்தர்கள் பேரவைன்னு போர்டு பார்த்திருக்காரு. பார்த்தோம்னே அவருக்கு மனசுல ஏதோ பெரிய சாமியார் வராங்கன்னு நினைச்சிருக்காங்க. அப்புறம் கார்ல இருந்து சிம்பிளா நம்மள மாதிரியே ஒரு மானிடர் வந்து இறங்குறதுனால அவருக்கு இவரு அப்ப நம்மள மாதிரி ஒருத்தர் இவரை வச்சு எல்லாரும் இவ்வளவு அளவுக்கு அன்பா இருக்காங்களா, அப்ப அவருக்கு கீழே இவ்வளவு பேர் கட்டுப்பட்டு இருக்காங்கன்னா அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அவர் அப்பயே மனசுல நினைச்சு உடனே வந்து அந்த ப்ரோக்ராம் ஃபுல்லா அட்டன் பண்ணியிருக்காங்க. அட்டன் பண்ணது இல்லாம சாரை மீட் பண்ணி ஒரு போட்டோ எடுக்கணும்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. சாரை மீட் பண்றதுக்கு முன்னாடியே அன்னைக்கு அவர் சொன்ன நிறைய கருத்துக்கள்ல கையில வந்து கலர் கலரா கயிறு கட்டக்கூடாதுன்றதுனால கயிறெல்லாம் அறுத்துட்டு போய் தான் அவர்கிட்ட போயிட்டு போட்டோ எடுத்திருக்காங்க. அது இல்லாம அவர் நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணணும்னு சார் அந்த ப்ரோக்ராம்ல ரொம்ப அழுத்தமா சொன்னாங்க.
அன்னையே விட்டாரு. அன்னைக்கு
அன்னைக்கு நைட்டே அவர் வந்து சபதம் கொண்டுட்டாரு, இனிமேல் நான் அசைவமே சாப்பிடக்கூடாதுன்றது.
Wow, super super super.
ஓகேங்களா? அப்புறம் உங்களை மனசு பண்றது நீங்க கொஞ்சம் பேசுங்களேன்.
அது அடுத்து இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு அடுத்து போன வாட்டி
இல்ல எல்லாம் நான் வந்து ரொம்ப பேசுறதுக்கு விரும்பல. உங்க கூட வர்றதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது ஆண்டாள் பக்தர் பேரவையில வந்து நான் வந்து வந்து அடிக்கடி உங்க கூட பயணம் பண்ணணும். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
எப்பவுமே நீங்க தான்.
நான் வந்து தனியா உங்களுக்காக என்ன வேணாலும் செய்யறேன். என்னோட முடிஞ்ச அளவுக்கு என்னோட சரீர கஷ்டத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஆமா, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி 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 நன்றி.
Thanks thanks thanks.
தம்பி அஜித் வாப்பா.
அஜித் குமார் இருங்க இருங்க, தலை தலை வராரு, ஒரு நிமிஷம் வாங்க அஜித்,
இன்னொன்னு என்னமோ சொன்னீங்களே.
தல தல
நம்ம தலை வாங்க.
தமிழ்
அஜித் குமார்.
அஜித் அவர் பேரு.
அவரையும் நம்ம பாராட்டியே கண்டிப்பா ஆகணும். சாரதிக்கு எப்படியோ அந்த சாரதிக்கு துணையா இருக்கிறது அது நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க.
மூஞ்சி சொல்லிக்காம அத்தனை வாட்டி திறந்து கொடுக்கறது.
ஆமா, உண்மைதான்.
இல்ல இல்ல, அதெல்லாம் எப்ப தாக்க சொன்னாலும் திறந்து
மனசு கோணாம
எதுவும்
தருவாரு.
எப்போ
பேசாம
எதை எடுத்த
கேட்டாலும் டிக்கியை ஓபன் பண்ணி உங்களுக்குள்ள பொருட்கள் எல்லாம் பாதுகாத்து
இயல்பா
அதெல்லாம்
வண்டியை கவனமா பாத்துக்கிடு, உங்களையும் பாத்துக்கிடணும், வண்டியும் கவனமா பாத்துக்கணும். அந்த வேலைகள்லாம் செய்யறதுனால கண்டிப்பா.
இல்ல, அது வைக்கும் போது எடுக்கும் போது அந்த முகம் சுளிக்காம அழகா அதெல்லாம் நல்லா எல்லாத்துக்குமே இது பண்ணுவாரு.
ஆமா, கண்டிப்பா. அதனால அவரையும் பாராட்டி ஆகணும். நண்பர்.
நன்றிப்பா, நன்றி நன்றிப்பா, நன்றி அஜித்குமார்.
ஆமா,
வாழ்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி அஜித்.
நன்றி நன்றிப்பா, நன்றி நன்றி நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றி.
அண்ணனுக்கு ஒரு பையன் எடுங்க.
அதாவது சும்மாவே திக்குமுக்காடி போவேன். இது நீங்க ரொம்ப
இது வந்து பாசத்துல திக்குமுக்காடனப்ப, அவ்வளவுதான்.
ஆமா, இது நீங்க ரொம்ப என்ன திக்குமுக்காட வச்சுட்டீங்க இன்னைக்கு.
இல்ல இல்ல இல்ல.
எல்லா நாளும் வருவேன், உங்க கூட டிராவல் பண்ணி வருவேன்.
ஆமா, பாசத்தோட.
ஆமா, கண்டிப்பா. இன்னைக்கு பாஸ்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, எல்லாரும் போயிட்டோம்.
வாங்கய்யா. ஒரு நிமிஷம், இந்த பையன் எடுத்து பையன் வேணும் உங்களுக்கு.
உங்க இல்லாலையும் கேட்டதா சொல்லுங்க ஐயா.
எல்லாம் எடுத்துட்டு போகணும்.